ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த 2.5 ஆண்டுகளாக கும்பத்திலே சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சனி பகவான் 29/3/2025 இரவு 9:41 மணியளவிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அன்றைய கிழமை சனிக்கிழமை, அன்றைய திதி அமாவாசை திதி, அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அன்றுதான் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். தமிழ் மாதம் கணக்கெடுத்தால் பங்குனி மாதம் 15ஆம் தேதி உத்தராயணம் குரோத வருட சிசிர ருது வருகின்றது அந்த தமிழ் மாத பிரகாரம். ஆக ஆங்கிலத்தில் முதலில் சொன்னது போல 29ஆம் தேதி இரவு 9:41 மணி அளவிலே கும்பத்திலிருந்து பூர்ணமாக அவர் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற அவர் கிட்டத்தட்ட 20/2/2028 வரை அவர் மீனத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம், இடையிலே ஒரு 4 மாதத்தை தவிர்த்து பார்த்தால் 3 ஆண்டு காலம் மீனராசியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இந்த சனி பயிற்சியை சொல்லும்போது 2 குரு பயிற்சிகளையும் ராகு கேது 2 ராகு கேது பயிற்சிகளும் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து பயனடையுங்கள். கடைசியில் சனி பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டின் முறையும் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். ரிஷப ராசிக்கு 2025ஆம் ஆண்டு 29/3/2025 ஆண்டினுடைய சனி பயிற்சி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய ராசிக்கு 9, 10 கூடியவர் சனி பகவான் 2.5 ஆண்டு காலமாக 10இலே இருந்தார். அவர் 11இலே சஞ்சாரம் செய்கின்றார். இது லாபஸ்தானம் என்கின்ற லாப சனியாகும். இப்படிப்பட்ட கிரக அமைப்பு மீண்டும் உங்களுக்கு வருவதற்கு 30 ஆண்டு காலம் ஆகும். 30 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மிக மிக அற்புதமான கிரக அமைப்பு தான் இந்த லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லாபத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவானுடைய சஞ்சாரமாகும். மிக மிக யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்கள் கனவுகளையும் ஆசைகளையும் திட்டங்களையும் நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இந்த லாபஸ்தானத்திலே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் தரக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்களாகும். அவர் எப்படிப்பட்ட பலன்களை 11இலே இருந்து சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு தர இருக்கிறார் என்பதையும் அவர் பார்வை உங்களுடைய ராசிக்கும் 5ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும், அதாவது 3ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கும் 7ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டிற்கும் 10ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டிற்கும் கிடைக்கக்கூடியது. அவர் 11இலே சஞ்சரிப்பதினால் அவர் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தர இருக்கிறார், அவர் பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது, உங்களுடைய ராசிக்கும் 5ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும், அது மட்டும் இல்லாமல் மற்ற வீட்டிற்கும் அவருடைய பலன்கள் என்னென்ன பலன்கள் எல்லாம் தர இருக்கிறார் என்பதை நாம் இப்பொழுது ரிஷப ராசிக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பயிற்சியின் மூலமாக இதே வருடத்தில் குரு பயிற்சி பலன்களும், அதாவது 15/5 அன்று குரு பயிற்சி பலன்களும், 31/5 அன்று ராகு கேது பயிற்சிகளும், அது மட்டும் இல்லாமல் மற்றொரு 26 உங்களுடைய இப்பொழுது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்திற்கு சஞ்சாரம் செய்ய போகின்றார். 26 அவர் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கும் சஞ்சாரம் செய்ய போகின்றார். 11 இருக்கக்கூடிய ராகு பகவான் 31/5 அன்று கும்பத்திற்கும், பிறகு 1.5 ஆண்டு காலம் கழித்து அவரும் மகரத்திற்கு சஞ்சாரம் செய்கின்றார். இவ்வளவு கிரக பயிற்சிகளையும் மனதில் கொண்டுதான் இந்த சனி எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் உங்களுக்கு செய்ய இருக்கிறார் என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். 26 ஜூன் மாதத்திலே கடகத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் நேரடியாக குருவினுடைய வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்ப்பார். மகரத்தில் இருக்கும் ஆரம்பத்திலே கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்ப்பார். பிறகு கடகத்திற்கு வந்த பிறகு மகரத்தில் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்ப்பார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் குரு பார்ப்பார். ஆக குருவனுடைய பார்வை சனிக்கும் ராகுக்கும், ஆரம்பத்தில் ராகுக்கும் பிறகு சனிக்கும் ராகுக்கும் கிடைக்க இருப்பதினால் இது எல்லாம் மனதில் கொண்டுதான் 11 வந்திருக்கக்கூடிய சனி பகவான் எப்படிப்பட்ட யோக பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு வாரி வாரி வழங்க இருக்கிறார் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். கடந்த காலத்தில் உங்களுடைய ராசிக்கு 9, 10 கூடிய சனி பகவான் 10 இருந்தார். இப்போது லாபம் பேரே லாபம். லாபம் என்றாலே எதில் லாபம் என்றால் பண லாபம், வாழ்க்கை லாபம், பிள்ளைகளால் லாபம், மனைவியால் லாபம், நண்பர்களால் லாபம், ஈடுபட்டிருக்கின்ற துறையால் லாபம், வியாபார லாபம், குழந்தைகளால் லாபம் என்று எல்லாமே லாபம்தான். லாபஸ்தானத்திலே சஞ்சரிக்கக்கூடியவர் சகல வகையான லாபங்களையும் உங்களுக்கு அள்ளி அள்ளி தர இருக்கிறார் என்பதே உண்மையாகும். அவர் எப்படிப்பட்ட லாபத்தை தருவார் என்பதை பார்ப்போம். அவர் 9, 10 கூடியவராகி 11 சஞ்சரிக்க காலத்தில் அவரவர் வயதிற்கேற்றார் போல் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கல்வியில் லாபத்தை கொடுப்பார். நீங்கள் கல்வியில் தங்கு தடை இல்லாமல் படித்து ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் மிக சாதனைகளை கட்டாயம் படைக்க வைப்பார் என்பது கல்வியில் லாபம். வாலிப வயதில் இருப்பவர்களுக்கு மிக மிக அற்புதமான முறையில் திருமண யோகத்தை அற்புதமாக முடித்து வைப்பார். அதே வேளையில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் மிக மிக அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியம், இவ்வளவு நாள் தங்கு தடைப்பட்ட திருமணங்களும் சரி மிக மிக அற்புதமாக இந்த சனி பெயர்ச்சியால் நடக்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலதாமதமாக திருமணமாகி 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் நிச்சயமாக மிக மிக அற்புதமான முறையில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அது 25லேயோ 26க்குள்ளாரவோ, அதாவது மீனத்திலிருந்து சனி பகவான் மேஷத்திற்கு வரக்கூடிய காலகட்டத்திலே அவ்வளவு நாட்கள் கூட தேவை இருக்காது. அதற்குள்ளாகவே அற்புதமான முறையிலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். அது லாபம். அடுத்தபடியாக வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு கட்டாயம் லாபங்கள் மிக மிக அருமையான வகையிலும் பெருமையான வகையிலும் பெருகும் என்பதை எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் 10 சனி பகவான் இருந்திருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்கள் தங்கு தடை போட்டி போராமையெல்லாம் இருந்தது. அதற்கெல்லாம் காரணம் இருக்கின்றது. மிக விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றேன். அந்த தங்கு தடைகளும் போட்டியும் பொறாமைகளும் மேலதிகாரியுடைய குறுக்கீடுகளும் சக ஊழியர்களுடைய நண்பருடைய கூட இருந்தே குழிப்பறித்தவருடைய தங்கு தடைகள்லாம் முற்றிலுமாக விலக இருக்கின்றது.
விலகி நீங்கள் எண்ணிய எண்ணங்களெல்லாம் பூர்ணமாக ஈடேறும். தொழிலில் குறிப்பாக தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் காத்திருக்கிறது. கடந்த காலத்தில் சனி 10இலே இருந்தாலும் லாபஸ்தானத்திற்கு 12இலே இருந்த காரணத்தினால் உங்களுக்கு ஏட்டிலே பணம் இருந்ததை தவிர கையிலே பணம் இல்லை என்பதுதான் உண்மை. காரணம், 11ஆம் வீட்டிற்கு 12இலே மறைந்த சனி லாபத்தை பேரளவிலே கொடுத்தாரே தவிர நிஜ வாழ்க்கையில் கொடுக்கவில்லை. இப்போது அவரே 11ற்கு 10, 9 10 கூடியவராகி அவரே 11இலே சஞ்சரிக்கக்கூடிய காலமாக இருப்பதினால் ஏட்டிலும் சரி, உங்களுடைய நோட்டிலும் சரி, உங்களுடைய பேங்கிலும் சரி, உங்களுடைய பெட்டியிலும் சரி, பணப்பெட்டியிலும் சரி பணத்தை புழங்க வைப்பார் என்பதே உண்மையாகும். தொழிலதிபர்களுக்கும் மிக பெரிய அளவில் தொழில் ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் பெருகும். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு எண்ணிய எண்ணங்களுக்கு இடமாற்றங்கள் வரும், பதவி உயர்வு வரும், பண உயர்வு வரும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நீங்கள் நினைத்த அளவிலே மனதுக்கு பிடித்தமான கடமைக்கு என்று இல்லாமல் நினைத்த அளவிலே உங்களுக்கு வேலையும் கட்டாயம் கிடைக்கும். ஆக 11இலே வந்திருக்கக்கூடிய சனி சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் உங்கள் மனதிலே உள்ள கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்ற வைப்பார். காரணம், 30 ஆண்டுகளுக்கு வரக்கூடிய மிக மிக அற்புதமான பொன்னான வாய்ப்பாகும். 11இலே சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். 2 மாத காலம் 60 நாள் 31/5 அன்று வரை 11இலே ராகும் உடன் சனியும் இருப்பார்கள். அது கூடுதலான லாபங்களை தரக்கூடிய அமைப்பாகும். 11ஆம் வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகங்கள் சஞ்சாரம் செய்தாலும் வெற்றியும் லாபங்களும் பெருகும். சனியை நாம் ராகுவை நாம் சனியாகவே எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையிலே கிட்டத்தட்ட 60 நாட்கள் 11இலே ராகுவும் சனியும் சேர்ந்தே இருப்பார்கள். அப்போது எல்லா விதமான சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் ஈடேறும். குறிப்பாக நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் தள்ளி தள்ளி போன வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முறையிலே உங்களுக்கு தீர்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். தந்தையாலும் தந்தையர்களாலும் இருந்த சங்கடங்களெல்லாம் முழுமையாக விலகி இனிமையான வகையில் உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் சொத்துக்கள் உங்களுக்கு பிரிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தால் அந்த சொத்துக்களெல்லாம் முழுமையான பங்கு பாகங்கள் உங்களுக்கு வந்தே தீரும். முதலில் சொன்னது போல நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கட்டாயம் வந்தே தீரும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் அவருடைய வாழ்வில் வளங்களும் நலங்களும் திருமணங்களும் குழந்தை பாக்கியம் போன்ற நல்ல விஷயங்கள் கட்டாயம் நடக்கும். அதற்காக உங்களுடைய பண உதவியோ உடல் உழைப்போ எல்லாம் நீங்கள் கட்டாயம் தருவீர்கள். சமுதாயத்தில் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார்கள் பொது வாழ்வில் இருப்பவர்கள், அது அரசியலாக இருக்கலாம், மற்ற சமுதாய பணிகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்களை தேடி பதவிகள் வரும். பதவிக்கே கௌரவம் தரக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் அதை உருவாக்கியீர்கள். உங்களுடைய செயல் மூலமாகவும் உங்களுடைய தொண்டின் மூலமாகவும் அந்த பதவிக்கே கௌரவத்தை கட்டாயம் உருவாக்குவீர்கள். ஆக 11இலே வந்து வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய அத்தனை விதமான வெற்றிகளையும் நன்மைகளையும் லாபங்களையும், அதாவது முதலிலே சொல்லிவிட்டேனே, எடுத்ததெல்லாம் லாபம் லாபம் லாபம். அது உங்களுடைய வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் நிச்சயமாக உங்களுடைய வெற்றி கட்டாயம் நிர்ணயிக்கப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதே தெளிவான உண்மையாகும். ஆக 11இலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்க இருக்கின்றார். இது ஒரு மிக மிக பொற்காலமான அமைப்பாகும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானும் தொடர்ந்து சாதகமாக இருக்கின்றார். காரணம், உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் இரண்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதன் பிறகு அவர் மூன்றிலே மறைவது என்று எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அவர் மூன்றிலே உச்சமடைந்து 11இல் இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்வை செய்ய இருக்கின்றார். ராகு கேதுக்களும் இப்பொழுது 11, பிறகு 10 குருவினுடைய 10இலே குருவினுடைய பார்வை வாங்க இருக்கின்றார். பிறகு அவர் ஒன்பதிலும் கடகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வையும் அவர் வாங்குவார். இப்படி எல்லா வகையான அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதினால் இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ஆகக்கூடிய சனி பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. நான் முதலில் சொன்னது போல உங்கள் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தியினுடைய அடிப்படையிலும் சொந்த ஜாதகத்தினுடைய வலிமையிலும் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் வயதிற்கேற்ற பலன்கள் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும் என்பது உண்மை. குறிப்பாக பெண்களுக்கு கடந்த காலத்தில் இருந்த தங்கு தடைகள், கணவனால் பிரச்சனை, பிள்ளையால் பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் நலிவு, வேலை செய்கின்ற இடத்தில் இடைஞ்சல்கள், மேலதிகாரிகளுடைய தொந்தரவு, சக ஊழியர்களுடைய தேவையில்லாமல் விமர்சனங்கள் என்று எண்ணற்ற சங்கடங்களெல்லாம் சந்தித்த பெண்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவும் லாபங்களாகவும் வெற்றியாகவும் மகிழ்ச்சியாகவும் என்னென்ன வகையில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாக பிரச்சனைகள் இருந்ததோ அத்தனையும் விட்டு விலகுவார்கள் என்பதே தெளிவு. குழந்தை பாக்கியம், திருமண முயற்சி, ஒரு சில இளைஞர்களும் இளம்பெண்களும் காதலித்தால் அந்த காதலுடைய வெற்றி என்று தொட்டதெல்லாம் வெற்றி வழங்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். ஒரு சிலருக்கு முதலாம் திருமணம் ஏதோ ஒரு வகையில் பிரிந்துவிட்ட விவாகரத்தான தம்பதிகள் இரண்டாவது முறையாக அற்புதமான முறையிலே இரண்டாம் திருமணமும் யோகமாகவும் லாபமாகவும் அமையும் என்பது தெளிவு. இப்படிப்பட்ட பல வகையான எண்ணற்ற பலன்களை 11இலே வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தர காத்திருக்கிறார். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதே இந்த சனி பகவான் உங்களுக்கு தரக்கூடிய பலன்களாகும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பலவிதமான விஷயங்களை அவர் செய்ய இருக்கின்றார். ஒவ்வொரு வீட்டின் மூலமாகவும் அந்த பலன்கள் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதையும் பார்ப்போம். முதலில் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசியை அவர் பார்ப்பார். உங்கள் ராசிக்கே அவர் 9, 10 குடையவராகி உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தெய்வத்தாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தாலும் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியத்தாலும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பிலும் இந்த சனிப்பெயர்ச்சி சகல விதமான சௌபாகியங்களும் ஒன்பதாம் வீட்டு பலன்களை பூரணமாக தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிரிந்திருந்த அண்ணன் தம்பி கூட உறவுகள் ஒன்றாகும், தந்தையினுடைய உறவுகள் ஒன்றாகும். குலதெய்வத்தின் கோயிலுக்கு செல்லலாம், இஷ்ட தெய்வங்கள் கோயிலுக்கு செல்லலாம், மகானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். புனித கங்கை, காவேரி, யமுனா, கயா போன்ற புனித நதிகளில் சென்று நீராடக்கூடிய பாக்கியமும் புனித ஸ்தலங்களுக்கு சென்று தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய பாக்கியமும் பூர்ணமாக கிடைக்கும். அவரே 10 குடையவர் என்பதனால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசாங்க துறையில் இருந்தாலும் சரி, சொந்தமாக சிறிய தொழிலதிபர் ரோடு ஓரத்தில் வைத்திருக்கக்கூடிய கடை முதல் மிகப்பெரிய நிறுவனங்கள் முதல் அப்படிப்பட்ட தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் லாபங்களும் வெற்றிகளும் தங்கு தடை இல்லாமல் தொழில்கள் கட்டாயம் போகும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி செய்கின்ற தொழிலாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், மற்ற பூமி சம்பந்தமான தொழிலாக இருக்கட்டும், கட்டுமான நிறுவனங்களாக இருக்கட்டும், டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், தங்க வியாபாரமாக இருக்கட்டும், ஆக எந்த வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களாக இருந்தாலும் அவருடைய தொழில் முன்னேற்றமாகவும் லாபமாகவும் தங்குதடை இல்லாமல் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இந்த சமுதாயத்தில் மிக பெரிய அளவிலே உயரும் என்பது சனி பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களாகும். காரணம், அவர் 11இல் இருந்து பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு அவர் யோகாதிபதி, குருவின் வீட்டிலிருந்து பார்க்கின்றார். 26ஆம் வருடம் குருவாலும் பார்க்கப்பட்டு அவர் பார்க்க இருக்கிறார் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக அவருடைய பார்வை 7ஆம் பார்வை 5ஆம் வீட்டிற்கு கிடைக்கும். அந்த 5ஆம் வீட்டிற்கு அவர் 5 6 கூடியவராகி 5ஆம் வீட்டிற்கு 7 இருந்து பார்வை செய்கின்றார். அதனால் பிள்ளைகள் வகையில் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். 2 மாதம் கழித்து அந்த 5இல் இருக்கக்கூடிய கேது பகவான் 4க்கு சென்று விடுவார். 11இல் இருக்கக்கூடிய ராகு பகவானும் 10க்கு சென்று விடுவார். ராகு கேது சம்பந்தம் இல்லாமல் நேரடியாக சனி மட்டும் 5ஆம் வீட்டை பார்ப்பதனால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் 5ஆம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்களும் பட்டம் பதவிகளும் சகல விதமான சௌபாகியங்களும் தேடி வரும். இதன் மூலமாக குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். 5இல் சனி பார்த்தால் 5ஆம் வீடு பாதிக்கப்படும், புத்திர சோகம், புத்திர பிராப்தி பாதிக்கப்படும் என்றெல்லாம் என்பது பொது விதி. ஆனால் ரிஷபத்திற்கும் கன்னிக்கும் அவர் யோகாதிபதியாக இருப்பதனால் நிச்சயமாக புத்திர பிராப்தியும் உண்டு, புத்திரரால் லாபங்களும் உண்டு, புத்திரரால் சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் உண்டு. 5ஆம் வீட்டிற்கே அவர் 5 குடைவராகி 6 குடைவராகி இருந்து 7ஆம் வீட்டிலிருந்து பார்ப்பதினால் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அது அவரவர் ஈடுபட்டு அவருடைய வயதிற்கேற்றார் போல் இருக்கும். இளம் வயதிலாக இருந்தால் குழந்தைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுவது, காது குத்துவது, பெண் பிள்ளைகளாக இருந்தால் மஞ்சள் நீராட்டு விழா பண்ணுவது, வாலிப வயதிலாக இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம், இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் நிச்சயமாக நடக்கும். படிக்கின்ற காரணத்திற்காக வெளியூர்களுக்கு அனுப்பலாம், பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம், அதற்காக கடன் வாங்கலாம். ஆக 5ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு கடன்கள் உண்டு. நிச்சயமாக அது சுப கடன்களாக இருக்குமே தவிர மேலே சொன்ன விஷயத்தைப் போல நிச்சயமாக வீண் விரைய செலவுகள் இருக்காது என்பது உண்மையாகும். அதற்கு காரணமே உங்களுடைய ராசிக்கும் 5ஆம் வீட்டிற்கும் யோகாதிபதி, அதே வேளையில் அவர் 6 குடையவர் என்றதனால் கடன், அதே வேளையில் அவர் நின்றிருக்கின்ற வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்பதனாலும் லாபாதிபதி விரையாதிபதி நின்ற வீட்டிற்கு அந்த பலனையும் ஒரு கிரகம் செய்யும். அந்த வகையிலே உங்களுக்கு சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே தெளிவான உண்மையாகும். அடுத்தபடியாக அவருடைய பார்வை 10ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. அந்த 8ஆம் வீட்டை 8 குடைவரே குரு பகவானே 2இலிருந்து 8ஆம் வீட்டை பார்ப்பதினால் 9 10 குடையவரும் 11இலிருந்து 10ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்ப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக அசிங்கம், அவமானம், மரணம், தேவையில்லாமல் விமர்சனம், கெட்ட பெயர் என்று சகல விதமான கெட்ட பெயர்களும் விமர்சனங்களும் உங்களை விட்டு விலகி மாறாக எதிர்பாராத அதிர்ஷ்டம், தனப்பிராப்தி என்று சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் வரும் என்பதை நிச்சயமாக நம்பலாம். காரணம், 7ஆம் வீட்டிற்கு அவர் 2 குடையவர் என்பதனால் திருமண பாக்கியம் அற்புதமான முறையிலே கூடி வரும். பலருக்கு திருமணமாகி குடும்பங்கள் அமையும். பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். பொருளாதாரத்துறையில் மிக பெரிய அளவிலே வளர்ச்சி உண்டாகும். ஏழாம் வீட்டிற்கு இரண்டாம் வீடு என்பதினால் குருவும் சனியும் எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண்ணாலும், பெண்ணாக இருந்தால் ஆணாலும் தனப்பிராப்தி குடும்பத்திலே அற்புதமான முறையில் பெருகும். வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், பொன்னகைகள் என்ற சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். ஏழாம் வீட்டிற்கு ஏழை, அதாவது உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்வை செய்வதனால் நீண்ட நாளுக்காக தங்குதடையாக இருந்த திருமணங்களும் நிச்சயமாக நிறைவேறும். இளைஞர்களும் இளம்பெண்ணுக்கும் காதலித்தவர்களுக்கும் உங்களுடைய காதலும் பெரியவருடைய ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக உங்களுடைய திருமண முயற்சியும் கட்டாயம் வெற்றி அடையும் என்பதே சனி பகவான் எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன்களாக அமையும். இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் பார்ப்போம். அவருடைய சஞ்சாரத்தினுடைய பலனை பார்த்தோம். அவருடைய பார்வையின் மூலமாக மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, 10ஆம் பார்வையினுடைய பலன்களை பார்த்தோம். இப்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார், அவருடைய பார்வையாலும் அவர் சஞ்சாரத்தினாலும் வரக்கூடிய 2.5 ஆண்டுகளில் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை பார்ப்போம். முதலில் ரெண்டாம் வீட்டிற்கு அவர் 8, 9 கூடவராகி ரெண்டாம் வீட்டிற்கு 10 இருப்பதினால் குடும்பத்தில் ஒருவர் சம்பாதிப்பது ஒருவர் சம்பாதிப்பதற்கு பதிலாக குடும்பத்தில் உள்ள மற்றவர்களும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ரெண்டாம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் குடும்பத்தில் சுப விரயங்கள் கட்டாயம் ஏற்படும். மங்கள நிகழ்ச்சிகள் உண்டாகும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அது படிப்புக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், தொழிலதிபர்களுக்காக இருக்கலாம். சகல விதமான நன்மைகளும் ரெண்டாம் வீட்டின் மூலமாக பூர்ணமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மை. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் வீட்டிற்கு நாலாம் வீட்டை பார்ப்பதினால் புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். புதிய வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதற்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம் என்பதும் உண்மையாகும். அடுத்தபடியாக ரெண்டாம் வீட்டிற்கு அவர் ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் கணவன் மனைவிக்குள் குருவும் சேர்ந்து இருப்பதினால், குருவும் ரெண்டாம் வீட்டில் இருந்து பார்ப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடு அரவணைப்போடு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும், கடந்த காலத்தில் நடந்த கசப்புகளெல்லாம் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகளும் பரிபூர்ணமாக உண்டாகும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம் என்பதே தெளிவு. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு கடந்த 2.5 ஆண்டுகளாக அஷ்டம சனி இருந்தது. ராசிக்கு 10லே தானே சனி இருந்தார், அங்கே எங்கிருந்து வந்தது அஷ்டம சனி என்று கேட்கலாம். ஒரு ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்யும்போது தனி மனிதர் ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார கிரகங்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வீட்டிற்கும் பார்க்கும் பொழுது மூன்றாம் வீட்டிற்கும் ஒவ்வொரு வீட்டிற்கும் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே மூன்றாம் வீட்டிற்கு அஷ்டம சனி இருந்ததனால் உங்களுடைய புகழ் வெளி உலகத்துக்கு வரவில்லை, உங்கள் முயற்சி ஜெயிக்கவில்லை, நீங்கள் உழைத்தால் அந்த பேரும் புகழும் மற்றவர்களுக்கு சென்று விட்டது. இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில், நண்பருடைய வாழ்க்கையிலும் தங்கு தடைகள் ஏற்பட்டது. இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவுக்கு பிரகாசிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் இந்த குரு சனி பெயர்ச்சியால் மூன்றாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நீங்கி மூன்றாம் வீட்டிற்கு ஒன்பதிலே மாறியுள்ள சனியால் இளைய சகோதர வாழ்வில், இளைய சகோதர சகோதரி வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் அவருடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். நண்பர்களுடைய வருகை பூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பிரகாசமாக ஒழிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அது மூன்றாம் இடம் என்பது புகழ்ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். வெற்றி ஸ்தானத்திலேயே சனி பகவான் மூன்றாம் முயற்சி ஸ்தானத்திற்கு சாதகமாக இருப்பதினால் உங்களுடைய புகழுக்கு நீங்களே எல்லை என்ற காரணத்தினால் 11இலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த சனி பகவான் பூர்ணமாக மேஷத்திற்கு வரக்கூடிய காலத்துக்குள் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய அளவிலே வெற்றி கொடியும் சாதனையும் நிச்சயமாக செய்வீர்கள். உலகம் உங்களை யார் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய புகழ் பரவக்கூடிய வாய்ப்புகளும் பிரமாதமாக இருக்கும். சரியான முறையில் நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதே மூன்றாம் வீட்டிற்கு சனி பகவான் வாரி வழங்கக்கூடிய வாய்ப்புகளாகும். இளைய சகோதர சகோதரி வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் நலங்களும் அவரவர் வயதிற்கேற்றார்கள் அவருடைய வாழ்வும் வளங்களும் மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பதும் உண்மையாகும். அடுத்தபடியாக உங்களுடைய ரிஷபராசிக்கு நாலாம் வீட்டிற்கு சனி பகவான் எட்டிலே இருந்திருக்கின்றார். நாலாம் வீட்டிற்கு எட்டிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் எல்லாம் தருவார். ஆனாலும் உடல் நலத்தில் நிச்சயமாக கவனம் தேவை. காரணம், நாலாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைகின்றார். உங்கள் தாயாருடைய உடல் நலத்திலும் தகப்பனாருடைய உடல் நலத்திலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம், வைத்திய செலவுகள் வரலாம். லாம் தான் தோட்டேன். சாதகமான தசாபுத்தி நடந்தால் அத்தனையுமே சுப விரயங்களாக மாறிவிடலாம். இல்லை என்றால் தந்தை உடல் நலத்திலும் தாயாருடைய உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனம் தேவை. அவர்கள் மூலம் சங்கடங்களோ வைத்திய செலவுகளோ வரலாம். அல்லது அவருடைய உறவுகள், அவர்கள் தாய் சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலமாகவும் தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலமாகவும் ஒரு தேவையற்ற பிரச்சனைகள், சங்கடங்கள், விரோதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அடுத்தபடியாக ஐந்தாம் வீட்டிற்கு நாம் பார்த்துவிட்டோம். ஆறாம் வீட்டிற்கு அவர் 4 5 கூடியவராகி 6க்கு 6இலே மறைகின்ற காரணத்தினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்களெல்லாம் உங்களை விட்டு விலகும். குறிப்பாக உங்களுக்கு மிக மிக தெளிவாக உங்களுடைய வழி இருக்கின்றது. போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, உடல்நலிவு, கடன் என்று சகல விதமான கெட்ட பலன்களும் ஆறாம் வீட்டின் மூலமாக இருக்கின்றது. அந்த ஆறாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைந்து விட்டதினால் நிச்சயமாக உங்களுக்கு எதிரியே இல்லாமல் நீங்கள் கடந்த காலத்தில் எல்லா விதத்திலும் சங்கடப்பட்டீர்கள். இந்த காலத்தில் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வழியில் நீங்கள் சென்று கொண்டே இருக்கலாம். எந்த விதமான தங்கும் தடையும் போட்டியும் பொறாமையும் இருக்காது. நீங்கள் ஏற்கனவே நேர்வழியில் செல்லக்கூடிய மனிதர்கள் தான். ஆனால் எந்த விதமான சங்கடம் இல்லாமல் நீங்கள் அடைய வேண்டிய எல்லையை நிச்சயமாக அடையலாம் என்பதே உண்மையாகும். ஏழாம் வீட்டிற்கும் பார்த்துவிட்டோம், எட்டாம் வீட்டிற்கும் பார்த்துவிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் வீட்டின் மூலமாக தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் இடம் என்பது 10ஆம் வீட்டிற்கு ஒன்பதாம் இடம் என்பதனால் ஆறாம் வீட்டின் மூலமாக தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் லாபங்களும் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அதே வேளையில் ஏழாம் வீட்டிற்கு மூலம் பார்த்தோம். ஏழாம் வீட்டிற்கு அவர் கடந்த காலத்திலே நாளிலே இருந்து கணவன் வகையிலேயோ மனைவி வகையிலேயோ உடல்நல கோளாறு, வைத்திய செலவு, வேறு சங்கடங்கள், சரியாக தொழில் இல்லை என்ற ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்தது. இந்த காலகட்டத்தில் ஏழாம் வீட்டிற்கு அவர் ஐந்திலே சஞ்சாரம் செய்து ஏழாம் வீட்டிற்கு 7ஐ பார்ப்பதினால் கணவன் மனைவிக்குள் இருந்த சங்கடங்கள் பூர்ணமாக விலகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடும் அரவணைப்போடும் இருப்பார்கள். சரியான முறையில் வேலை இல்லாதவர்களுக்கு மிக பெரிய அளவிலே வேலைகள் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கலாம். புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாகவே கட்டாயம் 7ஆம் வீட்டிற்கு சனி பகவான் கட்டாயம் தருவார் என்பதே தெளிவு. 8ஆம் வீட்டை பார்த்து விட்டோம். இப்பொழுது முக்கியமான விஷயம் 9ஆம் வீட்டிற்கு பார்க்க இருக்கிறோம். காரணம், உங்களுடைய ராசிக்கு அவர் 9 கூடியவராகின்றார். 9ஆம் வீட்டிற்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். 9ஆம் வீட்டிற்கு அவர் இப்பொழுது 3இல் இருக்கின்றார். இவ்வளவு கடந்த 7.5 ஆண்டுகளாக 7.5 சனி 9ஆம் வீட்டிற்கு நடந்தது என்பதுதான் உண்மை. நீங்கள் என்ன 7.5 சனி தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்போ விட்டு விட்டதே என்று நீங்கள் நினைக்கலாம். அது உண்மை. ஒவ்வொரு வீட்டிற்கும் சனி பகவான் 7.5 சனியாக இருக்கும்போதும் 8இலே மறையும் போதும் நிச்சயமாக ஒரு சில சங்கடங்களை தருவார். அந்த வகையிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு இளையவர்களாக இருந்தால் உங்கள் தந்தை ஸ்தானத்திற்கு 9ஆம் வீட்டிற்கு கடந்த 7.5 ஆண்டுகளாக, அதாவது சனி பகவான் தனுசிலே சஞ்சரிக்கப்பட்ட காலத்திலிருந்தே இந்த இப்பொழுது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வர இருக்கின்றார். இந்த 7.5 ஆண்டுகளாமே தந்தைக்கு 7.5 சனி தான் நடந்தது. அவருடைய உடல் உழைப்பும் சரி, அவருடைய முயற்சிகளும் சரி, பண விஷயங்களும் சரி, அவர் எந்த துறையில் ஈடுபட்டவராக இருந்தாலும் தங்கு தடை, முயற்சிகள் தோல்வி என்று பலதை அனுபவித்தார். இந்த சனிப்பெயர்ச்சியால் உங்கள் தந்தை மிக பெரிய அளவிலே வளர்ச்சி அடையப் போகிறார் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். இது இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் பொருந்தும். உங்களுக்கே 30 வயதிற்கு மேல் இருந்தால் அந்த அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களையே முழுமையாக சாரும் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் 9ஆம் வீட்டிற்கு பூரணமான ஏழரை சனி விட்டுவிட்டதால் தந்தை பொருளாதாரம் உயரும், தந்தையினுடைய முயற்சிகள் பலிக்கும், தந்தையால் உங்களுக்கு சொத்து சுகங்கள் வர ஆரம்பிக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் எல்லா விதமான நன்மைகளும் 9ஆம் வீட்டின் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆக இளையவர்களாக இருந்தால் தந்தைக்கு பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பட்டம், பதவி என்று சகலவிதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக 9ஆம் வீட்டின் மூலமாக வரும் என்பதே உண்மை. அதை உங்கள் தந்தையார் முழுமையாக அந்த அதிர்ஷ்டம் தந்தையாரை போய் அடையும். வாலிப வயதை கடந்தவர்கள் 30 வயதிற்கு மேல் இருந்தார்கள். முதலில் சொன்னது போல அந்த யோகமும் அதிர்ஷ்டமும் பூர்ணமாக உங்களுக்கே கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் லட்சுமி கடாட்சமும் உங்களை ஏதோ ஒரு வகையில் 9ஆம் வீட்டின் மூலமாக தழுவிக்கொள்ளும் என்பதே உண்மையாகும். அடுத்தபடியாக 10ஆம் வீட்டிற்கு அவர் 2இலே செஞ்சிருக்கின்றார். கடந்த காலத்தில் 11ஆம் வீட்டிற்கு அவர் 12இலே இருந்ததால் தொழிலெல்லாம் நடந்தது. என்னதான் இருந்தாலும் எண்ணிய லாபங்கள் கைக்கு வரவில்லையே என்பதுதான் உண்மை. ஆனால் இப்பொழுது 10ஆம் வீட்டிற்கு பூர்ணமாக 10ஆம் வீட்டிற்கு சனி விலகி 11இலே சென்றிருப்பதாலும் 10ஆம் வீட்டிற்கு அவர் 2இலே இருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு அருமையான வாய்ப்பும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதும் பணம் பல வகையில் உங்கள் கைக்கு வருவதும் சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும். 10ஆம் வீட்டிற்கு 4ஆம் வீட்டை பார்ப்பதினால் வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து சுகங்கள் உள்ளூர்களிலும் வெளியூர்களிலும் வெளிநாட்டிலும் எண்ணிய எண்ணங்கள் பிரமாதமாக இருக்கும். பலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். குறிப்பாக சொந்த வீட்டிற்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நீங்கள் நினைக்கக்கூடிய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் என்னதான் சரியில்லாத ஜாதகமாக இருந்தாலும், வாடகை வீட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும், இப்பொழுது இருக்கக்கூடிய வீட்டை காட்டிலும் சகல விதமான வசதியும் நிறைந்த வாடகை வீட்டில் போகக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் 10ஆம் வீட்டிற்கே கிடைக்கும். 10ஆம் வீட்டின் மூலமாக உங்கள் தொழில் வளரும். அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று இந்த சமுதாயத்தில் உயரக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது என்பதும் தெளிவு. ஆக 11ஆம் வீட்டில் நின்ற வீடத்து பலனை முதலிலே பார்த்து விட்டோம். 12ஆம் வீட்டிற்கு அவர் 12இலே இருக்கின்ற காரணத்தினால் வரக்கூடிய 2.5 ஆண்டுகளில் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவெறிய செலவுகளாக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகளாக இருக்காது என்பது தெளிவு. அது குடும்பத்திற்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் சொத்து சுகங்கள் வாங்குவதற்காகவும் இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா போவதற்காகவும் இருக்குமே தவிர பலவிதமான சங்கடங்களும் கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகி அத்தனையும் சுபவிரயங்களாக நடக்கும் என்பது தெளிவு. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு 11இலே வந்து வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் உங்கள் கனவுகளையும் ஆசைகளையும் பூர்ணமாக பூர்த்தி செய்து அழகு பார்ப்பார். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த சனி பயிற்சி பலனை மிக பெரிய அளவிலே வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணமும் வாழ்க்கை தரமும் உங்களுடைய பயணங்கள் அமையும். வருக வருக என்று சனி பகவானை நீங்கள் இரு கரம் கூப்பி வரவேற்கலாம். மிக பெரிய வளமையும் செழுமையும் லட்சுமி கடாட்சத்தையும் பூரண வெற்றியும் தர சனி பகவான் காத்திருக்கிறார். சரியான முறையில் ரிஷபராசிக்காரர்கள் பூர்ணமாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி பாதையில் செல்வீர்களாக. வாழ்த்துக்கள். பூர்ணமாக வெற்றி பெற உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இப்பொழுது சனிப்பயிற்சிக்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த சனிப்பயிற்சியின் போது பரிகாரம் செய்ய விரும்புகின்றவர்கள், குறிப்பாக ஏழரை சனியும் அஷ்டம சனியும் அர்த்தாஷ்ட சனியும் கண்டச்சனியும் உள்ளவர்கள் காலையோ மாலையோ உங்கள் வீட்டில் மண் விளக்கலான நெய் தீபத்தை ஏற்றி வரலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றும் தீபம் ஏற்றி வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நவ திருப்பதி, நவ கைலாயம், அகோபிலம் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கும் சென்று வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையிலுள்ள லட்சுமி நரசிம்மருக்கு சென்று தரிசனம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். மேலே உள்ளவர்கள் எது எது யார் யாருக்கு எப்படி வசதியோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். முக்கியமாக சனி பகவானுடைய கருணையை பெறுவதற்கு அசைவ உணவை தவிர்த்தல் எல்லா விதமான நன்மைகளும் கூடுதலான நன்மைகள் கொடுக்கக்கூடிய அம்சமாகும். முடிந்தவர்கள் அசைவ உணவை விட்டுவிடுங்கள் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பசுக்களுக்கு உங்களாண்டான பசுக்களுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுங்கள். வயதான முடியாத தம்பதிகளுக்கு, ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உணவும் உடையும் வாங்கி தாருங்கள். இதுவே போதுமான பரிகாரங்களாகும். அவரவர் முடிந்த அளவுக்கு இதை செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கிருந்தபடியே மேலே சொன்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம் என்பதே தெய்வ வழிபாடாகும். இந்த பரிகாரம் மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். முடிந்தவர்கள் மேலே சொன்ன சன்னதிகளுக்கு சென்று வரலாம். வெளிநாட்டில் உள்ளவர்கள் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தை வைத்தோ இருந்த இடத்திலே நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மேலே சொன்ன விஷயத்தை நீங்கள் கட்டாயம் ஸ்ரீராமஜெயம் எழுதுவது, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.